அங்குள்ள மக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை வந்து ஏத்துக்கல. சிறுவர்களை கொண்டு என்ன செய்யறாங்கன்னா அதிகமா தாக்குறாங்க. திராட்சை தோட்டத்துக்கு என்ன செய்யறாங்கன்னா இங்க வந்து ஓய்வு எடுக்கிறாங்க. இந்த மலைக்கு இடையில உள்ள இந்த மக்களை இந்த ஊரையும் அழிச்சிருக்கலாம். அது இங்குள்ள தோட்டத்தில் உள்ள இந்த கிரேப்ஸ், சோ ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அந்த மலைகளை வந்து குடஞ்சுதான் வந்து இந்த ஒரு ரோட். சோ இந்த பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் என்ன செய்யறாங்கன்னா தொழுவ. மக்களை நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்னா தாயிஃபை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். இஸ்லாமிய வரலாற்றுல வந்து மிக முக்கியமா கருதப்படக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தாயிஃபை நோக்கி பிரச்சாரம் செய்யும் போது அவங்க வந்து சிறுவர்களா வந்து தாக்கப்படுறாங்க. ஸோ அந்த இடத்தை விசிட் பண்ணிட்டு இப்போ அந்த இடம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கறது உங்களுக்கு ஃபுல் வீடியோ இதில் நீங்க பாப்பீங்க. நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்கள், தாயிஃபுடைய இடத்தை பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு வந்து மலைகளை வந்து குடஞ்சுதான் வந்து இங்குள்ள ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. சும்மா வேற லெவலில் இருக்கும் இங்குள்ள Location. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கூட விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உள்ள பூமியா தான் இந்த தாயிஃபுடைய நிலம் ஃபுல்லாமே இருக்குது. மக்களை நம்ம எல்லாம் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு தான் வந்து இந்த ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அந்த மலைகளை வந்து குடஞ்சுதான் வந்து இந்த ஒரு ரோடை வந்து போட்டிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர்ல வந்து இந்த தாயிஃபுடைய நகரம் இருக்குது. ஸோ இந்த தாயிஃபுடைய நகரத்துல உள்ள சிட்டிக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க கூகுள்ல அடிச்சா கூட இந்த Location வந்து கரெக்டா காட்டாது. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷன் Location கொடுக்குறேன், நீங்க மறக்காம செக் பண்ணிக்கங்க. மக்களுடைய கூட்டம் வந்து அதிகமாவே இருக்குது. ஸோ இங்க விசிட்டர் வந்து ரொம்ப பேரை வந்து நம்மளால வந்து பல கண்ட்ரியில் உள்ள மக்களை வந்து இங்க பார்க்க முடியுது. ஸோ இப்போ நீங்க பார்த்தாலே தெரியுது, இதுதான் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போகக்கூடிய உண்டான என்ட்ரன்ஸ். ஸோ இங்க நீங்க தாராளமா வந்து வண்டி பார்க்கிங் வந்து தாராளமா விட்டுக்கலாம். ஸோ எந்த ஒரு பே பார்க்கிங்கும் கிடையாது. மக்களை, இந்த இடத்துக்கு ஒரு சின்ன இஸ்லாமிய வரலாறு இருக்குது. ஸோ அதை நான் வந்து இங்க பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதும் சரி இந்த ஹதீஸை யாருமே வந்து கேட்காம இருந்திருக்கே மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தாயிஃபை நோக்கி போறாங்க இஸ்லாத்துடைய பிரச்சாரம் செய்யறதுக்காக. ஸோ அங்குள்ள மக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை வந்து ஏத்துக்கல. ஸோ அங்க பிரச்சாரம் செய்யும் போது அவங்கள என்ன செய்யறாங்கன்னா தாக்கப்படுறாங்க. சிறுவர்களை கொண்டு என்ன செய்யறாங்கன்னா அதிகமா தாக்குறாங்க. எந்த அளவுக்கு தாக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து மயக்க முட்டு நடந்து ஒரு இடத்துக்கு வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ஓய்வு எடுக்கிறதுக்காக வர்றாங்க. ஸோ அந்த இடம் தான், அந்த ஸ்பாட்டை தான் நம்ம வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு பேர் தான் வந்து மஸ்ஜிதுல் அத்தாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பின்னாடி ஒரு காலத்துல வந்து சொல்றாங்க, நான் சந்தித்தல வந்து ரொம்ப கடுமையான நாள் அப்படின்னா இந்த தாவா பிரச்சாரம் பண்ணும்போது என்ன தாக்கப்பட்ட இந்த நாளை தான் என்ன செய்யறாங்கன்னா குறிப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தாக்கப்பட்டு அப்படி மயக்கமுட்ட நிலையில வந்து இந்த ஒரு திராட்சை தோட்டத்துக்கு என்ன செய்யறாங்கன்னா இங்க வந்து ஓய்வு எடுக்கிறாங்க. சோ இந்த இடத்துல நம்ம வந்து இப்ப நின்னுட்டு இருக்கோம். சோ இப்ப உள்ள பார்த்தாலே தெரியுது, இங்க வந்து ஒரு சின்ன ஒரு அதாவது இங்க கிரேப்ஸ் எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு கார்டன் மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா இங்க வந்து செட் பண்ணிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம போகக்கூடிய இந்த வழியில பாத்தீங்கன்னா இந்த வழியா தான் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நடந்து இந்த தோட்டத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா உட்கார்ந்து ஓய்வெடுத்ததா சொல்லப்படுது. அதாவது முன்னாடி உள்ள காலகட்டத்தில் வந்து இது ஃபுல்லாமே வந்து தோட்டமா இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சில வகையான ஒரு கட்டிடம் மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஒரு பள்ளிவாசல் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கட்டியிருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மயக்கமுட்ட நிலையில இங்க வந்து ஓய்வெடுக்கும் போது ஸோ இங்க உள்ள திராட்சை தோட்டத்துல வந்து பணியாளர் வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஈராக் நாட்டை சேர்ந்த ஒரு கிறிஸ்டின். அவங்க வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சில விஷயங்கள் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அதன் மூலியமா வந்து அவர் பின்னாடி ஒரு காலத்துல வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. சோ அவருடைய பேரு தான் வந்து அத்தாஸ். ஸோ அதனாலே வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள அந்த மஸ்ஜித் பேரே வந்து மஸ்ஜிதுல் அத்தாஸ் அப்படின்னு நினைச்சிருக்காங்க வச்சிருக்காங்க. மக்களே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. சோ இந்த பள்ளிவாசல் பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து கிரேப்ஸ் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இங்க உள்ள தோட்டத்துல உள்ள இந்த கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எங்களால இங்க வந்து கிரேப்ஸ் உடைய தோட்டத்தை வந்து எங்கேயுமே பார்க்க முடியல. அந்த காலத்துல இருந்த மாதிரி இப்போ கூட இந்த கிரேப்ஸ் உடைய தோட்டம் வந்து இங்க எதுவுமே இல்ல. இவங்க வந்து வெளியே மார்க்கெட்ல வாங்கிட்டு இங்க வந்து அதிக விலைக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க வந்து இங்க வாங்கிக்கலாம். இதை வாங்கி கண்டிப்பா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மார்க் அடிப்படையிலும் சரி எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையாக தாக்கப்பட்டு இங்க ஓய்வு கூடிய அந்த நிலைமையில கூட வந்து என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்ட்ட வந்து பிரார்த்தனை செய்யறாங்க. இவங்களுக்கு எதிராக கூட எந்த ஒரு நிலையில கூட வந்து என்ன செய்யலாம், அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்யல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்கறாங்க, நீங்க வந்து உத்தரவு கொடுங்க, இந்த மலைகளுக்கு இடையில வந்து இவங்களை வந்து என்ன செஞ்சிடறேன்னா மலையோட அழிச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலும் இவங்களுடைய சந்ததிகள் என்ன செய்வாங்கன்னா இஸ்லாத்தை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த மலைக்கு இடையில உள்ள இந்த மக்களை இந்த ஊரையும் அழிச்சிருக்கலாம். பட் இவர்கள் தாக்கப்பட்டாலும் கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய நற்குணத்தை வந்து இந்த விஷயத்துல வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. மக்களே உங்களுக்கு இங்க பார்த்தாலே தெரியுது, இந்த ஒரு மஸ்ஜித் பாத்தீங்கன்னா பின்னாடி உள்ள காலத்துல வந்து இது நினைவு கூறக்கூடிய ஒரு விதமா வந்து இங்க பள்ளிவாசல் மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கட்டியிருக்காங்க. சோ வெளியே பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் அத்தாஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அந்த பணியாருடைய பேரை தான் வந்து இந்த பள்ளி கூட வச்சிருக்காங்க. சோ இந்த பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் என்ன செய்யறாங்கன்னா தொழுகக்கூடிய ஒரு நிலைமையை நம்மளால பார்க்க முடியுது. அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி இடத்துல என்ன செய்யறாங்கன்னா அவங்க வந்து தொழுகிறாங்க. பட் இந்த இடத்துல வந்து கண்டிப்பா நீங்க வந்து தொழுதே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கட்டாய கடமை கிடையாது. சோ நீங்க பள்ளிக்கு வரக்கூடிய அந்த ஒரு நார்மலான தொழுகை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இங்க தொழுதுக்கலாம். இஸ்லாத்துல வந்து நன்மை நாடி பள்ளிவாசலுக்கு பயணம் பண்ணக்கூடிய புனித பள்ளிகளை தவிர மற்ற நம்ம எந்த பள்ளிக்குமே வந்து பயணம் பண்ணக்கூடாது. நம்மளும் அங்க தொழுதுட்டு இந்த பள்ளி இருக்கக்கூடிய இந்த இடத்தை வந்து விசிட் பண்ணிட்டு அங்கிருந்து நகர ஆரம்பிச்சிட்டோம். சோ இந்த பள்ளிக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா விவசாய பூமியை தான் வந்து இந்த தாயிஃபுடைய நகரமே வந்து இருக்குது. மக்களே நீங்க வந்து உம்ராக்கு Makkah க்கு வாரீங்க அப்படின்னா சோ Makkah ல இருந்து வெறும் தொண்ணூறு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய தாயிஃப்ல வந்து இஸ்லாமிய வரலாற்றை நினைவு கூறக்கூடிய ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. சோ இங்கெல்லாம் நீங்க வந்து டிராவல்ஸ்ல பேசிட்டு சோ இங்க வந்து விசிட் பண்றீங்க அப்படின்னா இஸ்லாம் ரீதியான சில விஷயங்களை வந்து நினைவு கூறக்கூடிய ஒரு விதமா வந்து இந்த இடம் எல்லாமே கண்டிப்பா இருக்கும். இஸ்லாமிய வரலாற்றுல வந்து கருதப்படக்கூடிய விசிட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் வந்து இந்த இடம் கூட நம்ம சொல்லலாம். மக்களே அது மட்டும் இல்லாம இந்தியனை தவிர நம்மளால வந்து இங்க பங்கூசையும் பார்க்க முடிஞ்சுச்சு, பச்சைகளையும் பார்க்க முடிஞ்சுச்சு, துருக்கி, இந்தோனேஷியா இது போல எல்லா கண்ட்ரிகளும் உள்ள நாட்டு மக்களையும் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளால பார்க்க முடியுது. நாங்களும் அங்க விசிட் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிச்சோம். தாயிப்ல வந்து இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. Madina historical ரிலேட்டட் வீடியோ வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களை.